ஒரு அப்பா வந்துட்டு அவர் சம்பாதிச்ச சுய சம்பாத்திய சொத்தை வந்துட்டு யாருக்கும் உயிலோ இல்ல வந்துட்டு செட்டில்மெண்ட்டோ பண்ணாம இறந்துட்டாரு அப்படின்னாக்கா அந்த சொத்தை வந்துட்டு யார் யாரெல்லாம் உரிமை கோர முடியும்?
ஹிந்து சக்சஷன் ஆக்ட் படி ஒருவேளை அப்பா உயிலோ செட்டில்மெண்ட்டோ கிஃப்டோ எதுவுமே பண்ணாம இறந்துட்டாரு அப்படின்னா அவரோட சொத்து கிளாஸ் 1 லீகல் ஹெர்ஸ், அதாவது அவரோட மனைவி, அம்மா, மகன், மகள் எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் ரைட்ஸ் வரும் அந்த சொத்துல. இப்ப இதுவே கிளாஸ் 1 லீகல் ஹெர்ஸ் யாருமே இல்ல அப்படின்னா அடுத்து கிளாஸ் 2 லீகல் ஹெர்ஸ், அதாவது இறந்தவரோட அப்பா, அவரோட அண்ணன், தங்கச்சி அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த சொத்து ஷேர் ஆகும்.
Hindu Succession Act Amendment Act section 29 படி 15/3/1989ல இருந்து ஒரு குடும்பத்துல இருக்கிற மகளுக்கும் மகனை மாதிரியே ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து அந்த குடும்பத்துல பிறந்ததுனாலயே அவங்க அந்த சொத்துல கோபார்ஸ்னர் ரைட்டுக்கு அவங்க எலிஜிபிள் ஆவாங்க. So section 29A of the Hindu Succession Act Tamil Nadu Amendment Act 1989 படி, அதாவது 15/3/1989ல இருந்து மகளும் வந்து மகனை மாதிரியே அவங்களுக்கும் எல்லா உரிமை இருக்கு. மகனும் மகளும் சட்டத்தோட பார்வையில ஹிந்து சக்சஷன் ஆக்ட் படி, இப்ப நான் சொன்ன சக்சஷன் ஆக்ட் படி ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு. அவங்களுக்கு சொத்துல வந்து கோபாஸ்னரி ரைட்ஸ், இந்த குடும்பத்துல பிறந்திருக்காங்க அப்படிங்கறதுனாலயே அவங்களுக்கு அந்த சொத்துல கோபாஸ்னரி ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கறத இந்த செக்ஷன்ல தெளிவா சொல்லியிருக்காங்க.